அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. திங்கக்கிழமையிலிருந்துங்க வெள்ளிக்கிழமை வரைக்கும் தினசரி நம்ம அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா நிலக்கடலை பருப்பு ஏலம் நடக்குங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது மூட்டைகள் நிலக்கடலை பருப்பு விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் எண்பது கிலோ மூட்டைக்கான நிலக்கடலை பருப்போட விலையை பற்றி பார்க்கலாமுங்க. நிலக்கடலை பருப்புங்க தரத்துக்கு காய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரிங்க. எண்பது கிலோ கொண்ட மூட்டை ஏழாயிரத்தி அறுபத்தி ஏழு ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய் வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதே கிலோ அளவில் பார்த்தோம்னாங்க ஒரு கிலோ எண்பத்தி எட்டு ரூபா முப்பத்தி மூணு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி பதினாறு ரூபா அறுபத்தி ரெண்டு காசு அப்படிங்கிற விலையில கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதே ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேடா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.